நன்றி, நன்றி.
கவிஞர் ஆசு அவர்களின் அதிகாரத்தின் முகங்கள் கவிதை தொகுப்பு இவருடைய இரண்டாவது கவிதை நூல். இந்த புத்தகத்தில் இவர் இவருக்கு தெரிய வந்த அநீதிகள், இந்திய தேசத்தில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் போன்ற பல்வேறு சமூக பிரச்சனைகளை இவர்களின் கவிதையின் கருப்பொருளாக கொண்டு இந்த புத்தகத்தை படைத்திருக்கிறார். தனது பதினாலு வயதிலேயே தனித்தமிழ் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தன்னுடைய பெயரை ஆசு என அவராகவே மாற்றிக்கொண்டதாய் அறிந்தபோது அவரை நினைத்து பெருமையாக இருந்தது. இவரின் ஆசானாக இவர் கொண்டுள்ள புரட்சிகர கவிஞர், புரட்சியாளர் இன்குலாப் அவர்களின் கவிதையை சொல்லி இவருக்காக இந்த கவிதையை நான் சொல்லி நன்றி உரையையும் ஏற்புரையையும் இவரை நிகழ்த்துவதற்காக அழைக்க இருக்கிறேன். அந்த கவிதை இதோ. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளா கைகள் கைகளில் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஓர் கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையின் பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். தூண்டில் மோதும் சிறகு சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. சமயம் கடந்த மானுடம் கூடும் சுவரில்லாத சமவெளி தோறும். குறிகள் குறிகள் இல்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடல் இசைப்பேன் என்ற பாடல் எந்த அளவுக்கு தீப்பொறிகளோடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு இவருடைய கவிதைகளும் இருக்கிறது. இவருடைய கவிதையில் எனக்கு பிடித்த வரிகளை சொல்லி அவரை அழைக்கிறேன். ஊரின் நடுவே வழித்தடம் மறித்த போது, ஊரின் நடுவே வழித்தடம் மறித்த போது மௌனமாய் கை கட்டி நின்ற அரசை கோபமாய் கை நீட்டி அறைந்தாலும் தகும். இந்த வரிகளை எழுதியதற்கு உங்களுக்கு பாராட்டு மற்றும் ஏற்புரையை நிகழ்த்துவதற்காக உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது இந்த மாலை பொழுதில் பணிவார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களின் அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அத்துணை தமிழ் சான்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என் நன்றியினையும் பேரன்பையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வினை எவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியும் வருகிற சொல்லாடும் முன்றில் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நீதிபாண்டி அவர்களுக்கு எனது பேரன்பு கலந்த நன்றினையை காணிக்கை ஆக்குகிறேன். நிகழ்வுக்கு இடம் தந்து உதவிய தேசிய நூலக வாரிய தமிழ் பிரிவு அதிகாரிகள் அழகிய பாண்டியன், நிர்மலா ஆகிய இருவருக்கும் எனது நன்றியும் பேரன்பும். நிகழ்வினை இவ்வளவு அருமையாக இவ்வளவு நேரம் தொகுத்து வழங்கி கொண்டிருந்த பேரன்பு கொண்ட தோழர் கவிஞர் தாவா தமிழ்வாணன் அவர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த நன்றியும் பேரன்பும். இந்த அருமையான நிகழ்வினை நிகழ்விற்கு வரவேற்பை வழங்கிய அன்பு அண்ணன், நான் பெரிதும் மதிக்கின்ற கவிஞருமான தேகரமேசன் அண்ணன் அவர்களுக்கு உள்ளம் கனிந்த பேரன்பும் நன்றியும். நான் செல்லமாகவும் விளையாட்டு விளையாட்டாகவும் அவரை நான் எப்போதும் யதார்த்த கவி என்றே அழைப்பேன். அவருக்கே உரிய பாணியில் நகைச்சுவையோடும் சிறப்பானதோர் வாய் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற கவிஞர் தங்க வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த பேரன்பும் நன்றியும். தனது ஈர சொற்களால் வெள்ளாற்றின் ஈரத்தை வாழ்த்து பாக்களில் நிரப்பிய அன்பு அண்ணன், வாழ்த்துப்பா பாடி விடைபெற்று சென்றிருக்க அன்பு அண்ணன் கருப்பு பாரதி ப திருமுருகன் அவர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த நன்றியும் பேரன்பும். மிக நேர்த்தியாகவும் விசால பார்வையாலும் மிக நுட்பமாக தங்களுடைய அறிமுக உரையை செய்த அண்ணன்கள் மூசே பிரகாஷ், பாசத்துக்குரிய அண்ணன் கவிஞர் க பாலமுருகன் ஆகியோருக்கு எனது உள்ளம் கனிந்த நன்றியும் பேரன்பும்.
இந்த எளிய கவிஞரின் நூல் வெளியீடு வெளியீட்டுக்கு இந்த வெளியீடை இந்த நூல் வெளி சாரி இந்த எளிய கவிஞரின் நூலை அறிமுகமும் வெளியீடு செய்வதற்கும் வருகை புரிந்த அன்பு அண்ணன் ராஜி சீனிவாசன் அவர்களுக்கும் எனது உள்ளம் கனிந்த நன்றியும் பேரன்பும். எனது இந்த நூலினை முதன்மை பிரதிகளை பெற்றுக்கொண்ட தமிழ் சான்றோர்கள், தமிழ் மேன்மக்கள், புரவலர்கள், A K S marine private limited நிறுவனத்தின் மதிப்புமிகு அண்ணன் ஏ கே எஸ் சரவணன் என்கிற நாண நாணர்காடன் அவர்களுக்கு நன்றியும் பேரன்பும் வாழ்த்துக்களும். கரி பேரடைஸ் மற்றும் டிஎஸ்கே இன்ஜினியரிங் பிரைவேட் நிறுவனத்தின் இயக்குனர் மதிப்புமிகு அண்ணன் சரவணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியும் பேரன்பும். முதன்மை பிரதியை பெற்றுக்கொண்ட மதிப்புமிகு ஆசிரியை உஷாக்கா அவர்களுக்கு எனது நன்றியையும் பேரன்பும். கவிமாலை அமைப்பின் மேன் மேனாள் தலைவர் மதிப்புமிகு அண்ணன் அண்ணனும் கவிஞருமான இறை மதிய மதியழகன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றினையும் பேரன்பும் உரித்தாக்குகிறேன். பாடலை பாடிய சகோதரி, எனக்காகவும் ஒரு பாடலை பாடிய சகோதரி பருவ தர்ஷ் தர்ஷினி அவர்களுக்கும், இசைக்கருவி வாசித்து பாடல் பாடிய அன்பு தம்பி ஸ்ரீராம் நிஜந்தன் அவர்களுக்கும் மீண்டும் நன்றினையை உங்கள் உங்கள் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களோடு சேர்ந்து நூலை பெறவிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றினையும் பேரன்பும். மேலும் விழாவிற்கு விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேர்களையும் பெயர் சொல்லி அழைத்து நன்றி சொல்ல வேண்டும் என்பது எனது விருப்பம். ஆனால் நேர நெருக்கடியின் காரணமாக உங்கள் அனைவருக்கும் எனது மன் மனமார்ந்த நன்றி மலர்களை கால காலடியில் உரித்தாக்குகின்றேன். சொல்லாடும் ஒன்றின் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அன்பண்ணன் நீதிபாண்டி அவர்களின் அழைப்பையும் எனது அழைப்பையும் ஏற்று நிகழ்விற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றினை உரித்தாக்குகின்றேன். இந்த நூல் ஏற்கனவே தமிழகத்தின் தலைநகர் சென்னை பெரியார் திடலில் மே பதினெட்டாம் தேதி வெளியிட்டு விட்டு மே இருபதாம் தேதி நான் சிங்கப்பூருக்கு வந்துவிட்டேன். இரண்டு மாதங்கள் கழித்து அண்ணன் தியாகரமேஷ் அண்ணன் அவர்களின் நூல் வெளியீட்டு தற்செயலாக அண்ணன் நீதிபாண்டி அவர்களை சந்தித்தேன். அவர் சந்தித்த உடனே, தம்பி இந்த நூலை யாரிடமும் கொடுக்க வேண்டாம், இங்கே வெளியிடுவதற்கான ஒரு திட்டமிடல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கிளம்பிட்டாப்ல.
ஆனால் நான் அன்னைக்கு அந்த வெளியீட்டு விழாவுக்கு மூணு நூல் எடுத்துகிட்டே வந்தேன். யாருக்கு யாருக்கு கொடுக்கணும்னா பாலமுருகனனுக்கும் திருமுருகனனுக்கும் அழகுராஜன் அண்ணனுக்கு பிரபாதேவி அக்கா, இவங்க மூணு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்றதான் ஒரு திட்டமிடல். ஆனால் அதில் கொடுத்தது வந்து பாலமுருகனனுக்கும் திருமுருகனனுக்கு தேகரமேஸ்வரனுக்கு அப்படி கொடுத்துட்டேன். அவ கொடுத்துட்டு முகநூல்லையும் பதிவிட்டேன். ஏன் தம்பி நான் தான் சொல்லிட்டு தானே வந்தேன், நம்ம திட்டமிடல் பட்டு போடலாமே, நம்ம இங்கே வெளியிடலாமே, நீ ஏன் அதுக்குள்ளேயே புத்தகம் வெளியிட்ட அப்படின்னு சொல்லி அன்பான ஒரு கட்டளையும் விட்டார். நான் அதை யதார்த்தமாக தான் நினச்சேன், இங்கெங்கே இந்த இந்த மாதிரி நூல்லாம் இங்கே வெளி வெளியிடுவதற்கான தளமும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இது சமூக சார்ந்த நூல் இருந்தாலும் அவர் என்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னார், இலக்கியத்தை இலக்கியமாக பாரு, அது இந்த இந்த நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரே வார்த்தையில அவருடைய மொத்த கருத்தையும் அதில் சொல்லிட்டாப்புல. திருப்பி வந்து இந்த நூல் வெளியீட்டுக்கு திருப்பி அவரோட வந்து அழகுராசன் அண்ணனும் அக்கா பிரபாதேவி அவர்களும் இந்த நூல் வெளியிடுவதற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை என்னிடம் பேசினாங்க. யார்ட்டையும் கொடுக்க வேணாம், நீங்கள் நம்ம வெளியிடுவோம் தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க தான் பிள்ளையார் சொல்லி இந்த மூணு பேர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. இந்த நூல் முதன்முறையாக என இந்த நூல் மட்டும் இல்லை, என்னுடைய நூல் முதன்முறையாக சிங்கப்பூரில் வெளியிடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் சொல்லாடு முன்றில் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நீதிபாண்டி அவர்களை எவ்வளவு வாழ்த்தினாலும் பெருமைப்படுத்தினாலும் தகும். பணிச்சுமை காரணமாக நிகழ்வுக்கு நான் எந்த வேலைகளையும் செய்யவில்லை என்றாலும் எதையும் பொருட்படுத்தாமல் எல்லா பணிகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து முடித்தவர் அண்ணன் நீதிபாண்டி அவர்களையே சாரும். அண்ணன் நீதிபாண்டி அவர்களுக்கும் எனக்கும் தொடர்பு தனித்தமிழால் ஆன தொடர்பு. எங்கள் இருவரையும் இணைத்தது கவிஞர் மகுடேஸ்வரன் மாணவர் பாசறை தான். இந்த இந்த நேரத்தில் அன்பு அண்ணன் தமிழறிஞர் மகுடேஸ்வரன் அவர்களுக்கு எனது பேரன்பு கலந்த நன்றினையை உரித்தாக்குகிறேன். தமிழ் என்ன செய்யும் என்று கேட்பவர்களுக்கு இதோ எல்லாம் செய்யும் என்று தன் செயலால் உறுதிபட காட்டியிருக்கிறார் அண்ணன் நீதிபாண்டி அவர்கள். நிக நிகழ்வுக்கு அழைத்து பேசி ஆலோசனையையும் வழிகாட்டுதலையும் வழங்கிய அன்பு அண்ணன் தேக ரமேஷ், அன்பு அக்கா பிரபாதேவி, அண்ணன் தங்க வேல்முருகன், அண்ணன் ப திருமுருகன், அண்ணன் பாலமுருகன், அண்ணன் அழகுராசன் மற்றும் சொல்லாடும் ஒன்றின் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் பேரன்பும். நூலை பதிப்பித்து உதவி பதிப்பிக்க உதவிய திரைப்பட இயக்குனர் வடலூர் ஆதிரை, நூலாக்கம் பணிகளை வடலூர் ஆதிரை. நூலை பதிப்பித்து தந்த வேரல் புக்ஸ் பதி பதிப்பாசிரியர் அக்கா அம்பிகா குமரன், அட்டைப்படம் வடிவமைத்து தந்த ஓவியர் லார்க் பாஸ்கரன். இன்றைக்கு இன்றைக்கு வந்து லார்க் பாஸ்கரனுக்கு அவருடைய பிறந்த நாள். தோழருக்கு இங்கிருந்து என்னுடைய வாழ்த்து மலர்களை காணிக்கையாக்குகிறேன். மற்றும் இந்த நூலிற்கு பிழை திருத்தம் செய்து தந்த விழிகள் தி நடராசன், தோழர் பழமோகன் ஆகியோருக்கு என் உள்ளம் கனிந்த நன்றியும் பேரன்பும். காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கும் அண்ணன் அழகராசன், நீதிபாண்டி அண்ணன் அவர்களுக்கும், புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் அண்ணன் தியாக ரமேஷ், அண்ணன் நல்லான், தம்பி வந்தியத்தேவன் ஆகியோருக்கு எனது பேரன்பு கலந்த நன்றியும் பாராட்டுகளும். இந்த நூலில் மொத்தம் முப்பத்தி மூணு கவிதைகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வில் பெண்கள் அதிகம் பங்கேற்கவில்லை என்ற ஒரு விம விவாதங்கள் எழலாம். ஆனால் இந்த நூல் முப்பத்தி மூணு கவிதைகளை நான் ஏன் வைத்தேன் என்றால், இந்தியாவில் மக்களவையிலும் மாநில மாநில சட்டமன்றங்களிலும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை இட ஒதுக்கீட்டை குறிக்கும் விதமாக ஒரு குறியீடாக நினைத்தே வைத்தேன் குறியீடாக நினைத்தே வைத்தேன். ஆகவே இந்த நிகழ்வில் ஆண்கள் மட்டுமே மேடையேறி பேசியிருக்கிறார்கள், பெண்கள் யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று யாரும் தவறாக கருதிட வேண்டாம். இது இயல்பாக அமைந்துவிட்டது. நான் என்ன எதையும் செய்யவில்லை. கவிதைகளை கவிதைகளை நூலாக தொகுப்பதற்கு வழிகாட்டல்களை வழங்கிய அண்ணன்கள் தேகா ரமேஷ், ப திருமுருகன், அன்பு தம்பி கவிஞர் மு ராம்குமார், அன்பு தோழர் தமிழன் பிரபாகரன் ஆகியோருக்கு இந்த தருணத்தில் நன்றியும் பேரன்பும். நூலாக்கம் பணிகளை தொடர்ந்து செய்கிறேனா என்று மாதத்தில் ஏழு எட்டு முறையாவது அலைபேசியில் அழைத்து என்னை ஊக்கப்படுத்தியும் திட்டியும் தீட்டிய அன்பு அண்ணன் தேகா ரமேஷ் அவர்களுக்கும், நான் எழுதிய கவிதைகள் கவிதைகளின் தாள்களை அவ்வப்போது கிறுக்கியும் கிழித்து போடுவதை வாடிக்கையாக கொண்ட மகள் சக்தி, நான்கு மாதம் மாதங்களே ஆன மகள் ஆழினி, என் ஓய்வு நேரங்களை அடி அதிகமாக எடுத்துக்கொண்ட மகள் ஆழினி மற்றும் என் உணர்வுகளையும் எண்ணங்களையும் புரிந்து கொண்டு எப்போதும் என்னை ஊக்கப்படுத்தும் மனைவி தங்கமணி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றினை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்வுக்கு என்னுடன் படித்த நண்பர்கள், என்னுடன் ஒரே நேர ஒரே நிறுவனத்தில் பணியாற்றிய தம்பிகள், நண்பர்கள், அண்ணன்கள், இப்போது என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நண்பர்கள், பங்களாதேஷ் நண்பர்கள் மற்றும் எங்கள் ஊரைச் சேர்ந்த நண்பர்கள், என்னுடன் பிறந்த அண்ணன்கள் ஆகிய அனைவரும் வந்திருக்கிறார்கள். ஆகிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றினையும் தெரிவித்துக் கொண்டு, எத்தனையோ நண்பர்களை பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. நேர நெருக்கடி. உங்கள் அனைவரையும் பெயர் சொல்லி அழைத்து யாரையாவது விடுபட்டு என்றால் அந்த மனவலி இன்னும் என்னை துயரத்தில் ஆழ்த்தும் என்பதால் உங்கள் இந்த விழாவிற்காக வந்து வாழ்த்திய, வர முடியாமல் கால சூழலால் வர முடியாமல் அங்கிருந்து வாழ்த்துகின்ற அத்தனை தமிழ் சான்றோர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றினையை உரித்தாக்கி கொண்டு எனது நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த நூலை வழங்கிய நண்பர் கவிஞர் பூ. ஆசு அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். கவிஞரிடமிருந்து நூலை பெற்றுக்கொள்ள, அதாவது அவர் உள்ளே அடக்கி வைத்துள்ள பட்டாசுகளை பெற்றுக்கொள்ள அவரிடம் மேடையில் வந்து புத்தகங்களை அவருடைய அன்பளிப்பை செலுத்தி அவரிடம் என்று பெற்றுக்கொள்ளலாம். இதன் தொடர்ச்சியாக ஒரு அறிவிப்பு. வருகின்ற நவம்பர் ஒன்பதாம் தேதி இதே அரங்கில் காலை பத்து மணிக்கு நண்பர் வெற்றி செல்வன் அவர்களின் சிவகாளி நூல் வெளியிடப்பட இருக்கிறது. அதற்கு அனைவரும் தந்து வந்து அவருடைய ஆதரவை தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிகழ்ச்சியின் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. உங்களுக்கான விலை விலை வந்து அவர் உங்களுக்கு பிடித்தமான விலையை கொடுத்து வாங்கிக்கொள்ளாம்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரிய சட்டம் ஒன்றும் இல்லை, பாக்கெட் உள்ளது அள்ளி. இரவு உணவு தயாராகி இருக்கிறது. அனைவரும்
அங்கிருந்து கொடுக்கட்டும். ஆமா ஆமா, அங்கிருந்து கொடுங்க, கொடுக்க ஆரம்பிங்க. அங்கிருந்து
அண்ணனின் அன்பிற்காக அந்த பாடலை உங்களுக்காக.
வாங்க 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 வாங்க.
நீங்க புத்தகத்தை வாங்குங்க, நான் ஒரு பக்கம் பாடிட்டு. ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே, முன் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே. ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஒரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், எங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி, ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான். கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே, வில்லாடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொள்ளுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே, தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே உன்மேனி கேளாய் ராணி, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவை காதல் தீவே. நன்றி. பாட்டு நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. Thanks சொல்லுவேன். நன்றி பாண்டு.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நான் உங்களோட பிக் ஃபேன் ஆயிட்டேன் நான் இப்போ.
டேரக்டர் நினைச்சோம், நீங்க
சீரியஸ்லி, இவ்வளவு நல்லா
சும்மா
சூப்பரா இருக்கு.
பாடுறீங்க.
நன்றி நன்றி.
நிஜமா ஒரிஜினல் வாய்ஸ் பண்ற மாதிரியே இருக்கு.
நிறைய வாட்டி பாடி பாடி
சூப்பர் சூப்பர்.
இல்ல, நிறைய பாட்டு நீங்க உண்மையில பாடுவீங்களா இல்ல கிளாஸ் போவீங்க?
பாடுவோம். இல்லை இல்லை சும்மா பாடுவேன்.
ஓ,
இல்லை, நாட்டுப்புற பாட்டு பாடுவேன் நிறைய.
அப்ப அந்த மாதிரி ஏதாவது பாடிருக்கலாம்ல.
அதை நான் இவங்க இவங்க வாசிக்க போறாங்கன்னா இப்போ ப்ரீ பிளான்டாக வரல, சும்மா பாடினா அவரை
கேட்பாங்க.
சூப்பரா இருக்கு.
கேட்டோன்னு.
Nice voice, nice.
Thank you thank you thank you.
Okay.